அனைத்து விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நாங்கள் வந்து கோயம்புத்தூர் மாவட்டம் அவினாசி வட்டத்தில் இருக்கிறோம். அவினாசி வட்டத்தில் நம்ம விவசாய நண்பர்கள் வந்து வாழைக்கு வந்து நடுவு பண்ணி எத்தனை மாதம் ஆச்சு, இந்த டாக்டர் சாயில் கொடுத்து எத்தனை நாளாச்சு என்பதன் சார் மூலமாக கேட்டு அதனுடைய பயன்பாடு வந்து தெரிஞ்சு கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம்.
மங்கரசோலை வளையம்
இந்த காணொலிக்கு அருண் சார், இந்த தோட்டத்து விவசாயி மற்றும் முத்து சார், சுரேஷ் சார் எல்லாரும் இருக்கிறோம். அனைவருக்கும் வணக்கம் சார்.
வணக்கம்.
ஆ
சார் உங்களுடைய முகவரி சொல்லுங்கள் சார்.
சார், மங்கரசோலை வளையம் பஞ்சாயத்து விளாந்தோட்டம், கருப்புசாமிங்க பேர்.
ஓகே, இந்த வாழைக்கு சார் எத்தனை மாதம் ஆச்சு நடவு பண்ணி?
அஞ்சு மாதம் ஆச்சுங்க சார்.
அஞ்சு மாதம் ஆச்சு.
அஞ்சு மாதம் ஆச்சு.
அஞ்சு மாதம் வாழை சார்.
ம்
டாக்டர் சாயில் வந்து இங்கே அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி எப்படி இருந்தது sir?
Sir, doctor soil apply பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த அளவுக்கு ஒரு க்ரீனிஷ் ஆகாமல் இந்த மண்புழு இந்த சல்லி வேர் இல்லை சார்.
இல்லை இருக்குது.
இப்போ அது இருக்கு இருக்கு.
அதனால வாழை எப்படி இருந்தது?
எப்படி இருந்தது வாழையோட வளர்ச்சி?
அதனால வாழை கொஞ்சம் டல்லாக இருந்து இந்த அளவுக்கு க்ரீனிஷ் இல்லை, க்ரீனிஷ் இல்லை.
கிரீனஸ் இல்லை.
இல்லை. ஓகே சார், ஏன்னா இந்த வாழை நடவு பண்ணி எத்தனை நாள் ஆச்சு?
அஞ்சு மாதம் ஆச்சுங்க.
அஞ்சு மாதம் ஆச்சு.
ம்
ஆனால் வாழை வந்து வளர்ச்சி இல்லாமல் ஒரு தூங்குன மாதிரி இருந்தது. அன்னைக்கு பார்க்கும்போது ஜெல்லு வேறு அம்மா வேறுங்கிறது வந்து இல்லை, கம்மி இருந்தது, குறைந்த அளவில் இருந்தது, கருப்பாக இருந்தது.
ம் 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 ஆமாம், அது வேர் வந்து கருப்பாக இருந்தது அன்னைக்கு. ம்
அங்கே அன்னைக்கு பார்க்கும்போது மண்புழு இல்லை இல்லை சாயில் வந்து ரொம்ப கட்டித்தனமாக இருந்தது இல்லைங்களா சார்?
ம் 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 ம்
கட்டினத்தனமாக இருந்தது. டாக்டர் சாயில் கொடுத்து எத்தனை நாள் ஆச்சு இந்த தோட்டத்துக்கு?
பாஞ்சு நாள் ஆச்சு.
பதினஞ்சு நாள் ஆச்சு.
ம்
டாக்டர் சாயில் அப்ளிகேஷன் கொடுத்த ஒரு பதினஞ்சு நாள்ல சார் நம்ம பூமியில என்னென்ன மாற்றங்கள் இருக்கும் சார்? மண் வந்து எப்படி இருக்குது இப்போ?
அதான் மண் வந்து அந்த வாழை பக்கம் இலக்கம் கிடைச்சிருக்குது.
இலக்கம் கிடைச்சிருச்சு.
ஜல்லி வேர் வந்து வெள்ளையாக இருக்குது.
இப்போ ஜெல்லு வேர் ஃபார்ம் ஆயிருச்சு.
ப்ளஸ் மண்புழுவும் ஃபார்ம் ஆயிருக்குது. ம்
இங்க பாருங்க சார், டாக்டர் சாயில் கொடுக்கறதுக்கு முன்னாடி இல்லாத ஜெல்லு வேறு, டாக்டர் சாயில் கொடுத்த ஒரு பதினஞ்சு நாள்ல ஜெல்லு வேறு ஓடிருச்சு.
ம் ம்
இதுதான் ஃபீடிங் ரூட்டு. எல்லாமே வந்து உயிரியல் தன்மை என்ற கூடிய மண்புழு பார்க்கலாம் பதினஞ்சு நாள்ல இல்லைங்களா சார்?
ம் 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 ம்
வாழையோட லீஃபோட கலர் எப்படி இருக்கும் சார் இப்போ?
அதான் நல்லா க்ரீன் நல்லா இருக்கு.
Okay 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 okay. Arun sir, லென்த் எப்படி இருக்கும்?
Length எப்படி இருக்குங்க?
லென்த்தும் பெருசாக தான் இருக்குது. அது சார் முதல்ல வந்து இது பாருங்க, இப்போ கொஞ்சம் கட்டையாக இருந்ததே பாருங்க, அந்த மாதிரி கொஞ்சம் சின்னதாக வந்துச்சு.
ஆ ம் ம்
இப்போ இந்த மாதிரி கொஞ்சம் பெருசாக வந்திருக்குது. அடுத்தடுத்து கொடுத்து வரும்போது பெருசாக வந்திருக்குது.
பெருசாக வந்துட்டு இருக்குது.
ம்
ஓகே வாங்க சார். இங்கே
இப்போ அந்த மூன்று தன்மைகள் சொன்னோம்லங்கண்ணா, போதிகத்தன்மை, உயிரியல் தன்மை, ரசாயன தன்மை.
ம்
இப்போ இலையோட நீளம், அகலம் ப்ளஸ் பச்சை, அந்த மூன்று தன்மைகளுக்கு வந்து நம்ம மண்ணில் சரியாகிறதுனால இப்போ இலை வந்து நீளமாக வந்திருக்குதா இல்லைங்களா?
ம் ஆமாம், வந்திருக்கு வந்திருக்கு.
இலையோட அகலம், இலையோட கிரீனரி. ஓகே.
என்ன சார்?
இதே வந்து நீங்கள் கெமிக்கல் போட்டு அந்த மாதிரி வருமா?
வரும் சார், அது எத்தனை வருஷத்துக்கு வரும்னு தெரியாது.
இல்லைங்க சார், இது என்னன்னா இது வரைக்கும் நீங்கள் வந்து கெமிக்கல் ஃபார்மிங் தான் பண்ணிட்டு இருந்தோம்ல சார்.
ம் ம்
இவ்வளோ ஸ்பீடை ஒரு பதினஞ்சு நாள்ல நம்ம மண்புழு பார்த்துருக்கீங்களா இந்த மாதிரி?
ஆமாம்.
விட்டு எத்தனை நாள் ஆச்சுங்க? எத்தனை தேதி விட்டீங்க?
ஆமாம், என்னங்க
டாக்டர் சைடில் அப்ளிகேஷன் வந்து எத்தனை நாளைக்கு மேலே கொடுத்தீங்க?
பாஞ்சு நாள் ஆச்சுங்க சார்.
கரெக்டாக பாஞ்சு நாள்,
பதினஞ்சு நாள் பதினஞ்சு ஓகே
ப பதினேழு நாள் ஆச்சு.
பதினேழு நாள்
சார், இது வரைக்கும் சார் நிறைய அப்ளிகேஷன் கொடுத்துருக்கலாம். ஆனா பூமி தாய் உடம்புல இந்த மாதிரி மண்புழு வந்து உருவானது பார்த்துருக்கீங்களா?
ம் ம் அந்த மாதிரி பார்த்தேன் இல்லைங்க சார்.
பார்த்தா இந்த மாதிரி ஜெல்லிவேர் உணவு பார்த்துருக்கீங்களா?
சார் அவங்க கெமிக்கல்னால அது இருக்கிற மண்புழு அழிக்கிறது தான் chemical.
Okay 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 okay. அன்னைக்கு வந்து பார்க்கும்போது நம்ம சாரோட எல்லாம் இருந்தோம், நம்ம அருண் சாருமே இருந்தார்.
ம் ம்
அருண் சார், என்ன சொல்ல விரும்புறீங்க சார்?
சார். அன்னைக்கு வந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பதினொன்றரை மணி
ம்
இப்போ மணி ஒரு கிட்டத்தட்ட ரெண்டு மணி ஆகுது.
ஓகே.
ரெண்டு மணி ஆகும்.
சேம் அன்னைக்கு இதே கிளைமேட் தான் இருந்துச்சு.
ம்
ஆனால் இந்த டைம் கிளைமேட்டில் வந்து வாழை வந்து தூங்குன மாதிரி இலையெல்லாம் சோர்ந்து போயிருந்து.
ம்
ஆனால் திரும்ப இன்னைக்கு இன்னைக்கு பார்க்கும்போது என்ன, இலையெல்லாம் அப்படியே ஒரு ஒரு புத்துணர்ச்சியாக, அதாவது மடங்காமல்
ஒரு புத்துணர்ச்சியாக இருக்குது.
ம் ம் இன்னைக்கு வந்து ஒளி சேர்க்கை நடக்கிற நான் ரெடி, நாங்க ரெடி, நீங்க ரெடியா அப்படி சொல்றது வெளியே வந்து.
இந்த மடங்கள் வந்து இப்படி இருக்கும், ஒளி சேர்க்கை நடக்கிற மாதிரி ரெடியாக இருக்குது. ஒளி சேர்க்கை ஒளி சேர்க்கை நடக்கிறதுக்காக ரெடியாக இருக்குது. இந்த ம இப்படி வந்துருச்சுன்னா ஒளி சேர்க்கை நடக்காது.
ம் ம்
ஓகே.
ஸோ இப்படி இருக்கும்போது என்னங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து ஒளி சேர்க்கை நடக்கும்.
ம் ம் ம்
ம்
இன்னும் கரெக்டாக இன்னொரு பத்து ஒரு மாதம் கழிச்சு பார்த்தீங்கன்னா தண்டு பக்கமே வந்து இன்னும் டபுள் மடங்கு ஆயிரும் உங்களுக்கு.
சரி.
இங்க பார்க்கல சார், இங்க பாருங்க சார் எப்படி இருக்குது.
ஆ
அந்த இலையோட வந்து குவாலிட்டி பாருங்க சார், எவ்வளவு திக்னஸ் இருக்குது.
ம் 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 இல்லை, நான் காலையிலே பார்த்தேன், எல்லாம் சைனிங் தெரிஞ்சுது எனக்கு.
பச்சையம்ங்கிறது வந்து ரொம்ப ஓகே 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 இருங்க சார், இருங்க சார்.
மண்புழு போட்டுக்கலாம்.
சுரேஷ் சார், அப்போ இந்த மண்ணில் சார் இந்த டாக்டர் சாயில் கொடுத்ததுக்கு அப்புறமா வந்து மண்ணின் இந்த மூன்று தன்மைகள் மாறும்போது தான் அந்த செடியோட வளர்ச்சி மா மாறி இருக்கும் சார். செடியோட லீஃபோட கலர் மாறிடுச்சு இல்லைங்களா சார்?
ம் ம்
முத்து சார், இப்போ மண்ணின் மூன்று தன்மைகள் தான் இம்பார்ட்டன்ஸ் இல்லைங்களா சார்?
ஆமாம் ஆமாங்க
நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? அன்னைக்கு பார்த்ததுக்கும் இன்னைக்கு டிஃப்ரென்ஸ்
சார். microbi வந்து எந்த கம்பெனி சொல்லுதோ இல்லையா, microbi வந்து தொடர்ந்து வந்து இந்த மூன்று தன்மைகளை செடியை பத்தி யாருமே நாங்கள் பேசுறது கிடையாது. மண்ணின் மூன்று தன்மைகள், இந்த மூன்று தன்மைகள் வந்து ஒரு விவசாயி எப்போ சரியா வச்சுக்கிறாங்களோ அப்பதான் நம்ம அந்த அந்த மண்ணில் வளர்த்தக்கூடிய நம்ம செடிகள், அதாவது வந்து பயிர் வந்து ஆரோக்கியமா வளரு அப்படிங்கிறது வந்து நம்ம doctor soil microbi agritech private limited மூலியமா சொல்றோம். மற்ற இன்னொரு சார் ஒன்று சொன்னாரு, மண்புழுவை அழிக்கிற கம்பெனி தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஆனா நம்ம கம்பெனி பொறுத்த வரைக்கும் மண்ணில் எவ்வளவு ரசாயனங்கள் போட்டிருந்தாலும் சரி, அந்த ரசாயனத்தையும் தாண்டி microbi agritech private limited doctor soil product வந்து பதினஞ்சே நாள்ல வந்து இந்த மண்புழு வந்து நம்ம ஃபீல்டில் கொண்டு வந்து கொடுத்துருக்குது. ஏன்னா இது கரெக்டு தாங்க சார் உங்ககிட்ட.
ஆமாம்.
ஓகே
அப்ப இந்த இந்த மண்புழு தான் இந்த உயிரியல் தன்மை, இந்த போதி பௌதிக தன்மை, ரசாயன தன்மை, இந்த ரெண்டு தன்மைக்கு முக்கியமான காரணம் இந்த மண்புழு. இந்த மண்புழு வந்து மண்ணில் வர்றதுக்கு நம்ம டாக்டர் சாயில் தான் காரணம் அப்படிங்கிறது வந்து எல்லா விவசாயிகிட்ட முன்னாடியும் சொல்லிக்கிறோம்.
சூப்பர் சார்.
ஓகே.
சார், அனைத்து விவசாய நண்பர்களுக்கும் இல்லை சார், எல்லாருமே வந்து பாடுபடக்கூடிய விவசாயி தான் இல்லைங்களா சார்?
ம் ம் ம்
அனைத்து விவசாய நண்பர்களுக்கும் நம்ம டாக்டர் பத்தி என்ன சொல்ல விரும்புறீங்க?
டாக்டர் சாயில் பற்றி அதான் இப்போ இந்த ஒரு பாஞ்சு நாள் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் மண்புழு இல்லாமல் இருந்தது, ரெடியாக இருக்குது.
ஆ ஓகே,
ரூட்ஸ் வந்து இவ்வளோ சீக்கிரம் சளி வேர் வந்து இந்த அளவுக்கு வெள்ளையாக வந்து கெமிக்கல் ஊற்றினாலும் கிடைக்காது.
கிடைக்காது.
அப்படியே கிடைச்சாலும் இந்த அளவுக்கு கிடைக்காது.
ஓ, கெமிக்கல் ஊத்துனாலும் இந்த அளவுக்கு கிடைக்காது. ஆனா டாக்டர் ஊத்த பதினஞ்சு நாள்ல மண்புழு உருவாயிருச்சு, எங்கே ஜல்லி வேறு உருவாயிருச்சு.
ஆனால் இந்த எனக்கு இன்னொரு டவுட் சார், இப்போ இந்த டாக்டர் சாயில் வந்து இந்த சளி வேர் வந்து நம்ம எத்தனை நாளைக்கு இந்த மாதிரி மெயின்டைன் ஆகிட்டு இருக்கோம், அடுத்து எத்தனை நாள் இன்டர்வல்ஸில் இதில் கொடுக்கணும்?
என்ன சொல்றேன், அப்புறமா நான் அப்புறமா சொல்றேன். இப்போ வந்து சார் நம்ம அன்னைக்கு வந்து ஆபீஸ்ல உட்காந்துட்டு மூணு மணி நேரம் கிளாஸ் எடுத்தோம்ல சார், பௌதிக தன்மை, உயிரியல் தன்மை, ரசாயன தன்மை, அந்த மூன்று தன்மை இங்க வந்து கண்ணில் பார்க்கலாமல்ல சார்?
ம் ம் ம்
ஹண்ட்ரட் எத்தனை பர்சன்ட் பார்க்கலாம் சார்?
ஹண்ட்ரட் பர்சன்ட் பார்த்துருக்கோம் பார்த்துருக்கோம்.
ஹண்ட்ரட் பர்சன்ட் ம் பார்த்துருக்கிறோம், பார்த்தாச்சு பார்த்தாச்சு.
ம் ம் ம்
அனைத்து விவசாய நண்பர்களே, உங்கள் தோட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் வந்து டாக்டர் சைடில் சொல்யூஷன். அதனால வந்து யாருமே வந்து யோசிக்காம டாக்டர் சைல் பத்தி முழு விவரம் தெரிஞ்சுட்டு பயன்படுத்துங்க. முழு விவரம் தெரிஞ்சுட்டு பயன் முழு விவரம் தெரியாம பயன்படுத்தவே கூடாது. ஏன்னா இது வந்து யூனிவர்சல் ப்ராடக்ட், ஒரு யூனிவர்சிட்டியில உற்பத்தி பண்ணக்கூடிய ப்ராடக்ட் கிடையாதுன்னு நான் சொல்றேன் இல்லைங்களா சார்? ஏன்னா எந்த அளவுக்கு வந்து மண்ணு வந்து மலட்டுத்தன்மையில் இருந்தாலும் சார் தோட்டத்துல பதினஞ்சு நாள்ல மண்புழு வந்து உற்பத்தி பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். அதனால தான் உயிரியல் தன்மைங்கிறது. அதனால தான் மூன்று தன்மை பேஸ் பண்ணி மைக்ரோபி ஆகிடெக்ங்கிறது வந்து இன்னைக்கு வந்து உலக அளவில் வந்து டீச் பண்ணிட்டு இருக்கிறோம். ஏன்னா டீச் பண்றது வந்து அது தாரா அது சாதாரண விஷயம் கிடையாது. அதை வந்து உருவாக்கி கொடுக்கறது இம்பார்ட்டன்ஸ் இல்லைங்களா சார்?
ஆமாம் ஆமாம்.
அந்த டாக்டர் சாயில்ங்கிற யூனிக் ப்ராடக்ட்ல அவ்வளோ பவர் இருக்கிறதுல வந்து அவ்வளோ எனர்ஜியோட பேசுகிறோம் இல்லைங்களா சார்?
ம் ம்
ஓகே சார், அனைத்து விவசாயிகளும் இது பயன்படுத்தலாம் சார்?
படத்தலாம் படத்தலாம்.
ஓகே சார், கடைசியாக என்ன சொல்ல விரும்புறீங்க சார் இந்த ரிசல்ட்ஸ் பற்றி?
சார் ரிசல்ட்டை பற்றி நான் சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை, சாரே சொல்லிட்டாரு, பார்த்தாச்சு.
எல்லாம் பார்த்தாச்சு. ஓகே ஓகே
இதில் என்னென்னா அதான் சொல்கிறேன் பாருங்க, வாழை ப பொறுத்த வரைக்கும் நான் யூஸ் பண்ணி இப்போ ரெண்டாவது ஃபீல்டு பார்க்குறேன் இன்றைக்கி.
ஓகே,
எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் சாட்டிஸ்ஃபைடு.
இன்னைக்கு ரெண்டாவது ஃபீல்டு.
இன்றைக்கி ரெண்டாவது ஃபீல்டு ரொம்ப சாட்டிஸ்ஃபைடு எனக்கு.
Okay okay, சூப்பர் சார். சார், ஒரு மலடான ஒரு பூமி தாய்க்கு வந்து வளம் பண்ணி கொடுக்குற சார் ஒரு சாமானிய விஷயம் கிடையாது சார், இல்லைங்களா சார்?
கண்டிப்பாக சார்.
இது சாதாரண விஷயம் கிடையாது. அதனால வந்து அனைத்து விவசாய நண்பர்களும் உள்ள இருக்குது, அது எல்லாம் சொல்ல முடியும் ஃபார்முக்கு தெரியாது, அதனால் வந்து புரியாது.
இன்னும் டெக்னிக்கலாக வந்து எத்தனையோ விஷயம் உள்ள இருக்குது, ஆனால் வந்து எல்லாம் சொல்ல முடியாது, சொன்னாலும் புரியாது. ஆனால் டெக்னிக்கலாக வந்து ஒவ்வொரு விஷயம் நான் கண்ணில் கண் கூட பார்க்க வேண்டியதாக இருக்குது
கண்டிப்பா சார், கண்டிப்பா. அதனால் அனைத்து விவசாய நண்பர்களை, உங்கள் தோட்டத்தில் இருக்கக்கூட ஒரு மலடான ஒரு மண்ணை வந்து நம் சார் தோட்டத்தில் ஒரு பதினஞ்சு நாள்ல வந்து வளம் பண்ணி கொடுத்தாச்சு. அந்த மாதிரி உங்கள் தோட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கு தீர்வு தேவைப்பட்டிருந்தால் microbi Agrotech Tamil Facebook page இருக்குது, microbi Agrotech Tamil YouTube channel இருக்குது. இந்த வந்து பேஜ் வந்து ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணும்போது நாம் டெய்லி போடக்கூடிய வந்து இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து அனைவருக்கும் தெரியும். உங்கள் தோட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கு தெரிஞ்சு அந்த சொல்யூஷன் தேவைப்பட்டிருந்தால் எங்கள் தொடர்பு கொண்ட தொலைபேசி nine zero two five one zero four three zero five. நன்றி, வணக்கம்.
வணக்கம் சார்.
சார். இங்கே.